டென்த்து லெசனில் பாய்ச்சல் அப்படின்ற லெசனை தான் பார்க்க போகிறோம். இதை எழுதியவர் யார்னா சா. கந்தசாமி. ஸோ இதில் வந்து கதை மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தெருமுனையில் ஏதோ ஒரு சத்தம். ஆளோடி தூணை பிடித்து சுற்றி கொண்டிருந்த அழகு தலையை நீட்டி பார்த்தான். சிறுவர்கள் புழுதி பறக்க ஓடிக்கொண்டிருந்தார்கள். என்னவோ நடக்கிறது என்று நினைத்து சாலைக்கு வந்தான். தெருமுனைவில் பெரிய கூட்டம். மேளம் கடகடவென்று இரைந்து கொண்டிருந்தது. ஊருக்கு இவன் புதிதாகையால் என்ன நடக்கிறது என்பதை தீர்மானிக்க முடியவில்லை. நாதசுரமும் மேளமும் ஒன்றாக இழைந்து ஒலித்தன. இவன் குனிந்து பார்த்தான். இரண்டு கால்கள் மின்னல் வெட்டி மறைவது போல துள்ளிப் பாய்ந்து சென்றன. அந்த கால்கள் மனித கால்களில் இருந்து மாறுபட்டு பச்சையா நீலமா என்று தீர்மானிக்க முடியாத நிறத்தில் இருப்பதை இவன் கண்டான். ஆள் உயரக் குரங்கு ஒன்று மரத்தின் மேலே இருந்து கீழே இறங்குவது தெரிந்தது. தான் கண்டதை இவனால் நம்ப முடியவில்லை. கண்ணுக்கு தெரிந்தது நிஜமா என்கிற தவிப்பு. இப்போது தான் கண்டது குரங்கல்ல, இது அனுமார் நினைவு இவனுக்கு வந்தது. இது அனுமார்தான். மனதில் அனுமாரை காணும் ஆவல் பெருக முண்டியடித்து கொண்டு கூட்டத்திற்குள் நுழைந்தான். அனுமார் வலது காலையும் இடது காலையும் மாறி மாறி தரையில் உதைத்து வேகமாக கைகளை வீசி நடக்க ஆரம்பித்தார். இவனும் கூட்டத்தோடு பின்னால் நடந்தான். கொஞ்ச தூரம் சென்றதும் அனுமார் ஒரு கடையில் தொங்கிய வாழைத்தாரிலிருந்து பழங்களை பறித்து எட்டியவருக்கெல்லாம் கொடுத்தார். இவனுக்கும் அதில் ஒன்று கிடைத்தது. பழத்தை பையில் வைத்து கொள்வதா என்பதை இவனால் தீர்மானிக்க முடியவில்லை. யோசித்து கொண்டிருக்கையில் கூட்டம் வட்டமாக மாறியது. இவன் பின்னால் கொஞ்சம் நகர்ந்து மேளக்காரன் பக்கத்தில் நின்றான். சதங்கையும் மேளமும் நாதசுரமும் ஒன்றாக இழைந்தன. அனுமார் தாவி குதித்து குறுக்கும் நெடுக்குமாக பாய்ந்து சென்றார். நீண்ட வால் மேலே சுழன்று சரலென்று தரையில் படர்ந்து புழுதியை கிளப்பியது. சப்தத்தையும் ஆட்டத்தையும் தாங்கிக் கொண்டு இவனால் நிற்க இயலவில்லை. உடம்பே தன் வசமிழந்து போவது போல் இருந்தது. கைகளை மார்போடு இறுக அணைத்து கொண்டான். தானே அனுமாராக மாறுவது போல இவனுக்கு தோன்றியது. கால்களை தரையில் அழுத்தி ஊன்றி அனுமாரை பார்த்தான். அனுமார் கீச் கீச் என்று கத்திக்கொண்டே பந்தல் காலை பற்றி மேலே சென்றார். அனுமார் சப்தம் ஏதுமில்லாமல் மரத்தின் மேலே ஏறி பந்தலில் மறைந்தார். சிறிது நேரம் அனுமார் தென்படவில்லை. திடீரென்று மேளமும் நாதசுரமும் துரித கதியில் ஒலிக்கத் தொடங்கின. எதற்கென்றே தெரியாமல் கூட்டம் திகைத்து பந்தலை நோக்குகையில் பெருங்குரல் எழுப்பியபடி அனுமார் பந்தல் கால் வழியாக கீழே குதித்தார். அனுமார் வாலில் பெரிய தீப்பந்தம். வாலை புகை விட்டு கொண்டு எரிந்தது. கூட்டம் தானாகவே பின்னால் நகர்ந்தது. அனுமார் கால்களை தரையில் பதித்து உடம்பை ஒரு குலுக்கு குலுக்கினார்.
தீயின் ஜுவாலை மடிந்து அலை பாய்ந்தது. கைகளைத் தரையில் ஊன்றி அனுமார் கரணம் அடித்தார். சுருண்ட வாள் இவன் பக்கமாக வந்து விழுந்தது. கூட்டம் அச்சத்தோடு கத்தியபடி அலைக்கழிந்தது. அனுமார் பெரியதாகச் சிரித்துக் கொண்டே நின்றார். அனுமார் நின்றதும் கூட்டம் கொஞ்சம் அமைதியுற்றது. முன்னோக்கி நகர்ந்து வந்தது. அனுமார் நேசப்பான்மையோடு சிரித்து வாலை மேலே தூக்கிச் சுற்றினார். தீ வட்டமாகச் சுழன்றது. வேகம் கூடக் கூடக் கூட்டம் இன்னும் முன்னால் நகர்ந்து வந்தது. இவன் நெருங்கி அனுமார் பக்கம் சென்றான். தீயின் ஜுவாலை மெல்ல மெல்லத் தணிந்தது. கீழே புரண்ட வாளை இவனை ஒத்த இரண்டு பேர் தூக்கி வந்தார்கள். அழகு அவர்கள் அருகில் சென்றான். வெகு நேரமாக வாள் சுமந்து வருவது ஒருவனுக்குக் கஷ்டமாக இருந்தது போலும். அருகில் அழகு சென்றதும் வாளைக் கொடுத்துவிட்டுக் கைகளை நன்றாக உதறியவாறு உம் பேரு என்றான். அழகு கூட வரல. இவன் தலையை அசைத்தான். செத்த வச்சுக்கோ வந்திடுறேன். இவன் கைகள் மொசுமொசுப்பாக வாளைத் தடவிவிட்டான். அனுமார் நடையில் வேகம் கூடிற்று. அவருக்கு இணையாக வாளைத் தூக்கிக் கொண்டு இவனால் நடக்க முடியவில்லை. அனுமார் கூடவே ஓடினான். வயிறு வலிக்க இனி ஓட முடியாது என்று இவன் நினைக்கையில் அனுமார் நின்றார். இவன் தோளிலிருந்து வாளை இறக்கிப் போட்டுவிட்டு வெட்கத்தோடு கையை உதறிக் கொண்டான். கார் ஒன்று ஹாரன் அடித்துக் கொண்டு வந்தது. ஒருவன் கைகளை நீட்டி காரை வழிமறித்தான். அனுமார் எரிச்சலுற்றவர் போல வாளைச் சுருட்டி மேலே வீசி அவனைப் பின்னணுக்கு இழுத்தார். கூடியிருந்தவர்களெல்லாம் விசிலடித்துக் கைதட்டினார்கள். அழகு தரையிலிருந்து எம்பி எம்பிக் குதித்தான். அனுமார் செயல்களிலேயே அது ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் களிப்பூட்டுவதாகவும் இவனுக்கு இருந்தது. கார் வேகம் குறைய மெல்ல ஊர்ந்து முன்னே வந்தது. அனுமார் பின்னுக்கு நகர்ந்து சென்றார். காரிலிருந்தவன் பணத்தை எடுத்து அனுமார் பக்கமாக நீட்டினான். அனுமார் மேளக்காரனைப் பார்த்தார். அவன் அவசர அவசரமாக முன்னே வந்து பணத்தை வாங்கி மடியில் கட்டிக் கொண்டான். கார் செல்ல, கூட்டம் சிதற அனுமார் தெற்காக நடக்க ஆரம்பித்தார். இவன் ஓடிப்போய் வாளைத் தூக்கித் தோளில் வைத்துக் கொண்டான். ஆட்டமில்லாமல் அனுமார் நடக்க நடக்கத் தொடர்ந்து வந்த கூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாகக் குறைந்தது. வாளைத் தோளுக்கு ஏற்றி அனுமாரைப் பார்த்துக் கொண்டிருந்தான். இருந்தாற்போல இருந்து அனுமார் துள்ளிப் பாய்ந்தார். இவன் தோளிலிருந்து வாள் நழுவித் தரையில் விழுந்தது. அதைப் பிடிக்க இவன் குனிந்தான். அனுமார் இன்னொரு பாய்ச்சல் பாய்ந்து வேகமாக ஆட ஆரம்பித்தார். வர வர ஆட்டம் துரிதகதிக்குச் சென்றது. பதுங்கியும் பாய்ந்தும் ஆடினார். ஆட ஆட புழுதி புகைபோல எழுந்தது. கழுத்து மணி அறுந்து கீழே விழுந்தது. ஒன்றையும் பொருட்படுத்தாமல் ஆட்டத்தில் தன்னை இழந்தவராகவே ஆடினார். மேளமும் நாதசுரமும் அவர் ஆட்டத்தோடு இணைந்து செல்ல முடியவில்லை. தடுமாறிவிட்டது. மேல் மூச்சு வாங்க அனுமார் ஆட்டத்தை நிறுத்தினார். மேளமும் நாதசுரமும் நின்றன.
அயர்ச்சியோடு மேளக்காரன் தோளிலிருந்து தவுலை இறக்கிக் கீழே வைத்தான். ஆட்டம் முடிந்தது. தீர்மானமாகியது போல எஞ்சியிருந்த கூட்டமும் அவசர அவசரமாகக் கலைய ஆரம்பித்தது. அனுமார் வாயால் மூச்சு விட்டுக் கொண்டு ஆலமரத்தில் சாய்ந்து கொண்டார். மேளக்காரன் ஆட்டத்தில் சேர்ந்த பணத்தைக் கணக்குப் பார்த்துப் பிரித்தான். அனுமாரிடம் அவர் பங்கை நீட்டினான். அவர் ராமுவிடம் கொடுக்கும்படி சைகை காட்டினார். மேளக்காரன் ஒரு முறைக்கு இரண்டு முறையாக எண்ணி ராமுவிடம் பணத்தைக் கொடுத்தான். மரத்தில் சாய்ந்து நின்றிருந்த அனுமார் நடக்க ஆரம்பித்தார். ராமு புழுதியில் புரண்ட வாளை அவசரமில்லாமல் வந்து மெல்லத் தூக்கினான். சுமை தாங்கிக் கல் மீது உட்கார்ந்திருந்த அழகு, அனுமார் போவதைப் பார்த்து வேகமாக கீழே குதித்து வந்து வாளை எடுத்து தோளில் வைத்துக் கொண்டான். ஆற்றங்கரையை ஒட்டி சின்ன கோவில். என்ன கோவில் என்று இவனுக்குத் தெரியவில்லை. கோயில் தூணில் சாய்ந்து கொண்டு அனுமார் உட்கார்ந்தார். இவன் ராமுவோடு வாளைக் கீழே போட்டுவிட்டுக் கையை மாறி மாறி உதறிக் கொண்டான். அனுமார் கால்களை நீட்டி நன்றாகத் தூணில் சாய்ந்து பெரிதாகக் கொட்டாவி விட்டார். அனுமார் நிமிர்ந்து உட்கார்ந்து வாளைப் பிடுங்கிப் போட்டார். அப்புறம் வாள், இடுப்பு, வேட்டி, மார்புக் கச்சை, ராமர் படம், கால் சதங்கை, கை சதங்கை ஒவ்வொன்றையும் எரிச்சலோடு வீசி எறிவது போல இவனுக்குத் தோன்றியது. அனுமாருக்கு என்ன ஆகிவிட்டது என்று தன்னையே கேட்டுக் கொண்டான். இருமல் வந்தது. விட்டு விட்டு இரும்பி இரும்பி காறி உமிழ்ந்தார். இவனுக்கு அழுகை வருவது போல இருந்தது. இவனைப் பார்த்தார். இவன் அனுமாரைப் பார்த்து சிரித்தான். கிட்ட வரச் சொல்லி சைகை காட்டினார். மெதுவாக அருகே சென்றான். கையைப் பற்றிக் கொண்டான். ஆட்டமெல்லாம் பாத்தியா? என்றார். பாத்தேங்க. ரொம்ப ஜோருங்க. வால்ல நெருப்பு வச்சுக்கிட்டப்போ ஊரே எரியப் போகுதுன்னு நினைச்சேன். அனுமார் கையை தரையில் அடித்து பெரிதாக சிரித்தார். சிரிப்பு இருமலாக மாறியது. இரும இரும கண்களில் நீர் முட்டியது. எனக்கு கூட உங்கள மாதிரி ஆடணும்னு ரொம்ப ஆசைங்க. ம் அப்படியா? எங்க ஒரு சின்ன ஆட்டம் ஆடிக்காட்டு. உனக்கு வருமான்னு பார்க்கறேன். எழுந்து தரையில் கிடந்த வாளை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு சதங்கையை எடுத்தான். அனுமார் எழுந்து நின்று பெரிதாக இவனுக்கு பயம் உண்டாகும் வரையில் சிரித்தார். கையிலிருந்த சதங்கை கீழே நழுவ அச்சத்தோடு அனுமாரை பார்த்தான். அனுமார் தூணில் சாய்ந்து, பரவாயில்ல, கட்டிக்கிட்டே ஆடு என்றார். காலில் சதங்கையை சுற்றிக் கொண்டு அனுமார் மூஞ்சியை எடுத்து மாட்டிக் கொண்டுதான் கண்டதையெல்லாம் மறுபடியும் மனதில் இருத்தி ஆட்டத்தை ஆட ஆரம்பித்தான்.
முதலில் மரத்திலிருந்து கீழே குதிக்கும் ஆட்டத்தை ஆடினான். இவன் ஆட்டம் தாளகதிக்கும் ரொம்பவும் இணங்கி வருவது அனுமாருக்கும் மகிழ்ச்சியளித்தது. உம் உம் என்று தலையை அசைத்தார். ஆனால் நேரம் ஆக ஆக அடி தப்பியது. தன் போக்கில் ஆடினான். அனுமார் முகத்தை சுளித்தார். இவன் ஆட்டம் பொறுக்க முடியாததாக பட்டது. இங்க பாரு. அனுமார் தாவி குதித்து முன்னே வந்து மெல்ல அடி போட்டு ஆடத் தொடங்கினார். லேசான ஆரம்பமான ஆட்டம் சில நொடிகளிலே துரிதகதியால் இறங்கியது. இவன் கண்ணிமைக்காமல் ஆட்டத்தையே பார்த்துக் கொண்டிருந்தான். துள்ளியும் பாய்ந்தும் பெருங்குரலில் ஊர் நடுங்க கூச்சலிட்டும் ஆடிய அனுமார் வெற்று வெளியில் ஒரு சின்னப் பையன் முன்னே ஆடுவதை திடீரென்று உணர்ந்து வெட்கமுற்றவர் போல ஆட்டத்தை நிறுத்திவிட்டு என்ன பார்த்திட்டீங்கயா என்று கேட்டார். பேச்சின் தொனி மாறியிருப்பதைக் கண்டு அழகு தலையசைத்தான். எங்க இப்ப ஆடு பார்க்கலாம். அழகு ரொம்ப நிதானமா ஆடினான். அனுமார் தன்னை மீறிய சந்தோஷத்தோடு பேஷ் பேஷ் உடனே பிடிச்சுக்கிட்டியே என்றார். அவர் உற்சாகம் இவனை களிப்புற வைத்தது. துள்ளி முன்னே வந்தான். வால்ல பந்தம் கட்டி ஆடுற ஆட்டம் ஆடு. அழகு சாய வேட்டியை வாலின் நுனியில் சுற்றி நெருப்பு வைத்தான். சாய வேட்டி கருகி அணைந்தது. வாயால் ஊதி நெருப்பை கனிய வைத்து பெரிதாக கத்திக்கொண்டு அனுமாரை நோக்கி பாய்ந்தான். கண்களை மூடி வாயால் மூச்சு விட்டு கொண்டிருந்த அனுமார் திடுக்கிட்டது போல கண் விழித்தார். அழகு கைகளை முன்னே நீட்டி சிரித்தான். இவன் சிரிப்பு அவருக்கு எரிச்சல் ஊட்டியது. ம் ஆடுலே. மாறாத புன்னகையோடு துள்ளி துள்ளி கையும் காலும் குழைந்து நெளிய ஆடினான். அனுமார் அவனை உற்று பார்த்தார். மனம் தன்னிலை இழந்தது. கையை தரையில் ஓங்கியடித்தார். அழகு முன்னே வந்து பாய்ந்தது. பின்னால் காற்றில் மிதப்பது போலச் சென்றான். அனுமரால் உட்கார்ந்திருக்க முடியவில்லை. எழுந்து அம்பு போல முன்னால் பாய்ந்தார். இவன் ஒரு கணம் நிதானித்து விரிந்த அனுமார் கை இடுக்கில் புகுந்து வெளியே சென்றான். பாய்ந்த வேகத்தில் கீழே விழப்போன அனுமார் தரையில் கையூன்றி சமாளித்து நின்று வெறுமை நிறைந்த மனத்தோடு இவனை திரும்பி பார்த்தார். அழகு பற்கெல்லாம் வெளியே தெரிய சப்தமாக சிரித்து கைகளை ஆட்டி எம்பி எம்பி காற்றில் மிதப்பது போல முன்னே வந்தான். அனுமார் அவனை பார்த்து கொண்டிருந்தார். அருகில் வந்து அவன் தலையை ஒயிலாக ஒரு வெட்டு வெட்டி பின்னுக்குச் சென்றான். என்னடாலே எனக்கே பாசத்தை காட்டுற? அனுமார் கத்திக்கொண்டே அவனை பிடிக்க பாய்ந்தார். அவன் குனிந்த பிடியில் சிக்காமல் நழுவ அனுமார் கால்கள் பின்னிக் கொள்ளி தரையில் விழுந்தார். அழகு அனுமார் விழுந்ததை கவனிக்காமல் தன் ஆட்டத்தில் மூழ்கியவனாக களிப்பும் உற்சாகமும் பொங்க வேகமாக ஆடிக்கொண்டிருந்தான்.
உண்மை கலைஞன் தன் கையில் முழு ஈடுபாட்டையும் காட்டுவான். கலை நிகழ்வின் ஊடாக அவன் பெருமிதம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். தன்னொத்த கலைஞரிடத்தில் வேறுபட்டு தனக்கென தனித்திறமைகளையும் காட்டுவான். இவற்றின் மூலம் மற்றவரையும் ஈர்ப்பான். கலை ஈடுபாட்டில் அவனுக்கு வயதோ உடற்சோர்வோ பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. தன் கலையை பின்பற்ற தகுந்த வாரிசு உருவாகிற போது அவன் கொள்கிற மகிழ்ச்சியை அளப்பரியது. ஸோ நூல்வெளி பார்க்கலாம். தக்கையின் மீது நான்கு கண்கள் சிறுகதை தொகுப்பில் பாய்ச்சல் என்னும் கதை வந்து இடம்பெற்றுள்ளது. ஆசிரியர் சா. கந்தசாமி, மயிலாடுதுறை நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் எழுதிய சாயாவனம் புதினத்தால் எழுத்துலகில் புகழ்பெற்றார். விசாரணை கமிஷன் என்னும் புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருதும் பெற்றார். சுடுமண் சிலைகள் என்ற குறும்படத்திற்கும் விருது பெற்றார். நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட சிறுகதைகளும் பதினொன்றுக்கும் மேற்பட்ட புதினங்களும் எழுதியுள்ளார். இவர் சில புதினங்கள் எழுதியிருக்காரு. தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி. ஸோ இதெல்லாம் எழுதியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.